ரெண்டு பெண்களை நிர்வாணமாக்கி ஊர்வலத்தினுடைய முன் வரிசையில் நிறுத்தி அழைத்து கொண்டு வருகிறார். அந்த ரெண்டு பெண்களை காட்டிற்கு சென்று வன்புணர்ச்சி மேற்கொள்கிறார். இது இந்தியாவில் நடந்தது. When Rome was burning, Nero was fiddling. ரோமாபுரி நகரம் தீப்பற்றியிருந்த பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசினான். மோடி வந்து ஒரு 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 விதமான மிலேச்சத்தனமான சர்வாதிகாரி.
இல்ல அவ்வளோ கடுமையா திட்டணுமா அவர்?
அதை விட கடுமையாக திட்டுக்கு வார்த்தை இருக்கான்னு தேடிட்டு இருக்கு.
இல்ல இந்த நாட்டோடைய பிரதமர் அவர்.
இன்னைக்கு இப்படி அறிவிச்சிட்டான், நாளைக்கு ஒரு அணு ஆயுத போர் வருமானால் உலகம் என்ன ஆகும்? இதற்கு பொறுப்பேற்க வேண்டாமா இந்தியா?
இல்ல அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு இந்தியா எப்படி பொறுப்பு இருக்கு?
இந்தியா தான் பொறுப்பேற்கணுங்க. ஆஃப்டர் நெஹ்ரு what, நேருவுக்கு பிறகு யார், நேருவுக்கு பிறகு என்ன என்று கேள்வி வந்தது. ஏன்னா நேருவின் காலத்தில் உலகம்
Manipur கலவரம் கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக அங்க இருக்கிற மக்கள், குக்கி இன மக்களும் மைத்தி இன மக்களுக்கும் ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த போராட்டத்தை பாஜக தன்வயப்படுத்துது, பாஜக சரியா கையாளலை அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இன்ன வரைக்கும் மோடி அவர்கள் அந்த பகுதியை போய் பார்க்கல, வெறும் அங்க இருக்கிற பிரேன் சிங் மட்டுமே அதை கையாளுறாரு, அவருக்கும் சரியா கையாள தெரியல அப்படின்றதெல்லாம் பேசப்படுது. இந்த சூழலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கும்கி இன மக்கள் ஒடுக்கப்பட்டவர்கள், உரிமை இல்லாதவர்கள். மைத்தி இன மக்கள் அதற்கு மேல் இருக்கிற மேல்தட்டு மக்கள். இந்த கும்கி இன மக்களை பழிவாங்க துடிக்கிறார்கள் அந்த மைதி இன மக்கள். ஒரு ஊர்வலம் பட்ட பகலில் வருகிறது. ரெண்டு பெண்களை நிர்வாணமாக்கி ஊர்வலத்தினுடைய முன் வரிசையில் நிறுத்தி அழைத்து கொண்டு வருகிறார்கள். அந்த ரெண்டு பெண்களை காட்டிற்கு சென்று வன்புணர்ச்சி மேற்கொள்கிறார்கள். இது இந்தியாவில் நடந்தது. பாஞ்சாலியை கொண்டாடுகிற நாட்டில், நளாயினியை கொண்டாடுகிற நாட்டில் நடந்தது. பிஜேபி அன்னைக்கே முதலம் இந்தியாவினுடைய பிரதமர் தன்னுடைய பிரதமர் பதவி ராஜினாமா செய்திருக்கணும். வன்புணர்வு செய்யப்பட்ட ஒரு பெண், நடுத்தர வயது உள்ள பெண், நாற்பது வயது தாண்டினவங்க. அவங்க யாருன்னா கார்கில் போரில் களமாடி இந்தியாவிற்கு ஈடில்லாத வெற்றியை பெற்று தந்த ஒரு இராணுவ வீரனுடைய மனைவி. ஒரு இராணுவ வீரனுடைய மனைவிக்கே இதுதான் நிலைமை இன்னைக்கு மணிப்பூர்ல. இன்னைக்கு முதலமைச்சருடைய வீட்டு வீடு தாக்கப்படுகிறது, சட்டமன்ற உறுப்பினருடைய வீடு தகர்க்கப்படுகிறது, தரைமட்டமாக்கப்படுகிறது. ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்த பொழுது நாடாளும் பிரதமர் நாடு தழுவிய பிரச்சாரம் மேற்கொண்ட பொழுது மணிப்பூருக்கு செல்லவில்லை. மணிப்பூருக்கு சென்றிருந்தால் அந்த மக்கள் வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பார்கள். அச்சப்பட்ட கோழை இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர். இப்பொழுது மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கிறது. இவர் நைஜீரியாவில் நின்று கொண்டு விருது வாங்கி கொண்டிருக்கிறார். When Rome was burning, Nero was fiddling. Romapuri நகரம் தீப்பற்றிருந்த பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்தான். நான் சரித்திரத்தில் படித்திருக்கிறேன், அதை இன்றைக்கு இந்தியாவில் பார்க்கிறேன். இன்றைக்கு மணிப்பூரில் இந்த துயர சம்பவம் அரங்கேறுகிற நிலையில் கூட நிகழ்ச்சியை ஒத்திவைத்துவிட்டு பிரதமர் மணிப்பூருக்கு வந்து அந்த மக்களை சந்தித்திருக்க வேண்டும். அவருக்கு அதற்கு மனம் இல்லை. இப்படி ஒரு காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கை மேற்கொள்ளுகிற மணிப்பூரில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு போக்கற்ற வக்கற்ற ஒரு முதலமைச்சரை பதவி விலகி கொஞ்சம் ஒதுங்கி இரு, இன்னொரு ஆளை நியமித்து நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்லுகிறோம் என்கிற நிலைமைக்கு கூட பிரதமர் வரவில்லை. ஒரு உள்துறை அமைச்சர் இந்த நாட்டில் ஒருவர் இருக்கிறார், அவரால் இந்த பிரச்சனையை கையாள தெரியல. மணிப்பூர்ல இருக்கிற அரசு கையாள தெரியவில்லை என்பதை தாண்டி
ராணுவம்லாம் இறக்குறாருல அங்க.
ஐயாயிரம் ராணுவ வீரர்கள் இருக்குன்னா அமைதி வந்ததா?
ம்.
அமைதி வந்ததா? உன்னால் அமைதியை நிலைநாட்ட முடிந்ததா? ஆகவே நீங்கள் அதிர்ச்சியில உறைந்திருக்கிறீர்கள் என்பது மட்டும் உண்மை. ஆனால் மணிப்பூர் மக்கள் இன்றைக்கு வடிக்கிற கண்ணீருக்கு இன்றில்லாவிட்டால் நாளை, நாளை இல்லாவிட்டால் நாளை மறுநாள் பிரதமர் பதில் சொல்லியே தீர வேண்டும். இந்தியாவினுடைய தேசிய பிரச்சனையாக மணிப்பூர் விவாதிக்கப்பட வேண்டிய நாட்கள் வர இருக்கிறது.
இல்ல, இது இந்த பிரச்சனை ஏற்கனவே எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்தது.
ஆமா
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியும் இந்த விவாதம் வந்து நேஷனல் லெவல்ல போச்சு.
ஆமா
ஆனாலும் அந்த தாக்கம் வந்து தேர்தலில் வரல. அப்போ அந்த நேரத்துலயும் வந்து மோடி வந்து பிரதமர் தான் இருந்தாரு. நாடாளுமன்றத்திலேயே அதை பத்தி குறித்து பேசவே இல்லை. எதிர்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது கூட இரண்டு மூன்று வார்த்தைகள் தான் மணிப்பூரை பத்தி பேசினாரு. அப்போ அந்த இடத்துக்கு தள்ளினாலும்
இல்லை, அன்னைக்கு அவர் ரெண்டு நிமிடம் கூட பேசலை, ரெண்டு நிமிடம் கூட
இல்ல பெரிய ஸ்பீச், ஆனா மணிப்பூரை பத்தி கொஞ்சம் தான் பேசினாரு.
பேசலை அவர். அதான் மோடி மோடி வந்து ஒரு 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 விதமான மிலேச்சத்தனமான சர்வாதிகாரி. சர்வாதிகாரிக்கு அறிவு இருக்கும். மிலேச்சன்னா ஒரு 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 இதயத்தை கீழே இறக்கி வைத்த காட்டுமிராண்டி.
இல்ல அவ்வளவு கடுமையா திட்டணுமா அவரு?
அதை விட கடுமையாக திட்டுக்கு வார்த்தை இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன்.
இல்ல இந்த நாட்டோடைய பிரதமர் அவரு.
அதாங்க நான் நாட்டோட பிரதமர், அதை விட கடுமையான வார்த்தை இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன். ஏன்னா ஹிட்லரை நான் படிச்சிருக்கேன். ஹிட்லர் நல்லவன் வல்லவன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு பேர் கோயபெல்ஸ். இங்க என்ன அதிசயம்னா மோடி ஹிட்லராகவும் இருக்கிறார், கோயபெல்ஸாகவும் இருக்கிறார்.
ம்.
அன்னைக்கு கோயபெல்ஸ் வகித்த பாத்திரத்தை மோடியே வகிக்கிறார் இந்தியாவில்.
தனக்கு தானே பெருமை பேச.
தானே தானே பெருமை பேசுறது. ஒரு பெருமை பேச என்ன இருக்கு? இந்தியாவினுடைய ஜிடிபி எங்க இருக்கு? சர்வதேச சந்தையில் பெட்ரோல் டீசல் விலை குறைந்தாலும் ஏன் இந்தியாவில் குறையல? நீ இன்னைக்கு உக்ரைனுக்கு மீது அணு ஆயுதத்தை நிகழ்த்துவதற்கு புதின் உத்தரவு போட்டு விட்டார். இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்க நீ? நீ புதினோட கொஞ்சுகிறாய், குலவுகிறாய், கூடி கழிக்கிறாய். இன்னைக்கு இப்படி அறிவிச்சிட்டான், நாளைக்கு ஒரு அணு ஆயுத போர் வருமானால் உலகம் என்ன ஆகும்?
இதற்கு பொறுப்பேற்க வேண்டாமா இந்தியா?
இல்ல, அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு இந்தியா எப்படி பொறுப்பேற்க முடியும்?
இந்தியா தான் பொறுப்பேற்கணுங்க. அன்னைக்கு ஜவஹர்லால் நேருன்னு ஒரு பிரதமர் இருந்தார். அன்னைக்கு அவர் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜான் கென்னடி ஆட்காட்டு விரல் நீட்டி கூப்பிடுற இடத்துல இருந்தார். இந்தோனேஷியாவினுடைய அதிபர் சுகர்னோவை, எகிப்தின் அதிபர் நாசரை, மார்ஷல் டிட்டோவை கட்டளை இடத்துல வச்சிருந்தாரு ஜவஹர்லால் நேரு. அதனால்தான் ஜவஹர்லால் நேரு மறைந்த பொழுது after Nehru who, after Nehru what, நேருவுக்கு பிறகு யார், நேருவுக்கு பிறகு என்ன என்று கேள்வி வந்தது. ஏன்னா நேருவின் காலத்தில் உலகத்தில் சமாதான கொடி பறந்தது. அப்படி ஒரு பிரதமராக அன்றைக்கு நேரு இருந்தார். வங்காளதேச பிரச்சனை வந்த பொழுது அன்றைக்கு இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை பத்தே நாளில் முறியடித்து பூமி பந்தில் ஒரு புதிய தேசம் வங்காளதேசத்தை பெற்று தந்தார் இந்திரா. இந்திராவும் நேரும் உட்கார்ந்த இடத்துல இருப்பதற்கு உனக்கு தகுதி இருக்கா?
இல்ல, அவங்க நேரு தான் குறை சொல்லிட்டே இருக்காங்க, நேரு எதுவும் செய்யலைன்னு.
அதைத்தான் செய்வாங்க அவங்க. ஏன்னா நேரு தான் இந்தியாவை கட்டமைத்தவர், ஐந்தாட்டு திட்டங்களை அறிமுகம் செய்தவர், ஐஐஎம்மும் ஐஐடியும் கொண்டு வந்தவர், நவீன இந்தியாவை சிருஷ்டித்தவர். அது மட்டுமல்ல, சைவம், வைணவம், கௌமாரம், காணாபத்தியம், சாக்தம், ஆசீவகம், சீக்கியம், கிறிஸ்தவம், இஸ்லாம் என்று இத்தனை மதங்களும் இருந்த இந்த நாட்டில் மதங்கள் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு பகுத்தறிவாதி இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தான். அவருக்கு பேரு நேரு. ஏன் இவன் நேருவை கல்லறிகிறான் தெரியுமா? இவங்களுக்கு பிலாசபிக்கு நேரு எதிர் திசையில் நின்றவர் நேரு.
சரிங்க சார், இப்போ இந்த மணிப்பூர் இஷ்யூவில் பாஜக என்ன மாதிரியான கையாளுனா அது சரி வரும்னு நினைக்கிறீங்க நீங்க?
முதலமைச்சரை மாற்றணும், கும்கி நம்ம மக்களை சந்தித்து பேசணும், வன்முறையினுடைய வேறு எங்க ஊடுருவி இருக்கு, இதற்கு என்ன காரணம்னு பேசணும். கும்கி இன மக்களோடு ஒரு டெமோக்ரஸி மீன்ஸ் டிஸ்கஷன். நீ அந்த மக்களோடு விவாதிச்சு அவர்களுடைய வலியை உணர்ந்து அதற்கு ஒரு நிவாரணம் தரும் பொழுது மணிப்பூர் பிரச்சனை ரெண்டு தரப்பையும் கும்கியையும் மெகதி மக இன மக்களையும் சந்தித்து அந்த மக்களுடைய பேச்சுவார்த்தை இருந்தால் பிரச்சனை முடிய போகுது.
இப்போ அந்த இடத்துக்கு அவங்க தகர நல் போக விரும்பல.
வரமாட்டாங்க வரமாட்டாங்க.
இல்லை, அதை கான்சியஸ் தான் ஏன் போகலன்னு கேட்குறேன். அது
அதாங்க இவன் அதான் அதான் அதுக்கு பேர் தான் பாசிஸ்ட். இவர்கள் பாசிஸ்டுகள். அடுத்தவன் வடிக்கிற கண்ணீரை கண்டு, அடுத்தவன் படுகிற துயரத்தை கண்டு மகிழ்ச்சி அடைகிற சேடிஸ்டுகள் இவங்கள்.
மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. சமகால அரசியலில் இன்னைக்கு இருக்கிற சூழலில் பாஜக என்ன மாதிரியான அரசியலை கையாளுது அப்படின்றத மிக தெளிவாக எடுத்துரைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் இன்னொரு ஆளுமையோடு அடுத்த Modern Tamilnadu நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.